நான் சொல்ற தெய்வம் தான் பெருசு. உண்மையான அருளாளர்களா இருந்தா எந்த தெய்வத்தையுமே குறைச்சு பேச மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து அவங்க ஃபாலோ பண்றது, நான் கான்ட்ரவர்சியா பேசிட்டா இப்பவும் சொல்றோம், ஒவ்வொரு சோலுக்கும் ஒவ்வொரு தெய்வம் தேவைப்படும். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை கும்பிட்டுக்கோங்க, அடுத்த தெய்வத்தை நிந்திக்காதீங்க. அப்படி பேசுறவங்க முதல்ல ஆன்மீகவாதியே கிடையாது. நீ கேட்டா இப்போ சமீபமா பார்த்தேன் ஒரு பதிவு, ஒரு அம்மா பேசியிருக்காங்க, அவங்க ஜோதிடரா. அந்த அம்மாவோட பதிவை கேட்டா இவங்க நாத்திகரை விட கேவலமா இருக்காங்க. எந்த ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னாலும் அவங்க ரகசியமா வாராகிய கும்பிடுறவங்களா இருப்பாங்க. வாக்கு வன்மையை தரக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது வாராகி தான். ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, நாங்க கடை வச்சிருக்கோன்றதுக்காக இந்த வாராகியை கும்பிடக்கூடாதா, அல்லது நாங்க வாராகி கும்பிடுறதுனால கடை வைக்க கூடாதான்னு எங்களுக்கு தெரியல. என்னைய குறை பேச முடியலன்றதுக்காக அம்பால பேசுறாங்க இப்பெல்லாம். வாராகிய போய் அவங்க வந்து படை தளபதி தானே, வாசல்ல நிக்கிறவங்க தானேன்றாங்க.
இப்போ வந்து கொஞ்ச நாளா varahi amman வழிபாடு ரொம்ப பிரபலமா பேசப்படுது. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அது உக்ர தெய்வம், உக்ர தெய்வத்தை வழிபடக்கூடாது, varahi amman வழிபட உகந்தது இல்லைன்ற மாதிரி எல்லாம் ஒரு சிலர் சொல்றாங்க. இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இப்ப சமீபமா நான் பாக்குறேன், நிறைய பேரை பாக்குறேன், நிறைய பேர் கூட பழகுறேன். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இங்க தெய்வத்துக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லை. அம்மா வந்து எல்லாருக்குமே அம்மா தான். அவ வந்து நீ எங்க அம்மாவா ஏத்துக்கிட்டா அம்மா, இல்ல அவங்கள வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு கோபக்காரியா உக்கிர தெய்வமா அப்படியே தான் பாக்குறீங்கன்னா அவ உங்களுக்கு அப்படிதான் காட்சி தருவா. ஏன்னா எப்படி பாக்குறோமோ அதுதான். இன்னொன்னு, நான் இப்ப மனிதர்களுக்குள்ள பிளவை பாக்குறேம்மா. நான் சொல்ற தெய்வம் தான் பெருசு அப்படின்னு நீங்க உண்மையான அருளாளர் யாராவது ஒருத்தர் பேசியிருப்பாங்களா பாருங்க. இன்னைக்கு முருகரை கொண்டாடுறோம்ல, எப்போதுமே முருகரை கொண்டாடுறோம், ஆனா இப்ப இன்னும் நிறைய கொண்டாடுறோம். அருணகிரிநாதரோட பாடல்கள் எடுத்தீங்கன்னா எனக்கு அவர் வந்து பெருமாளை கும்பிடுவாரு, சிவனை கும்பிடுவாரு, சக்திய சொல்லுவாரு, காளிய, அதான் சக்தின்றது காளி எல்லாமே ஒண்ணுதான் சொல்லிட்டு தான் முருகனை விட்டு வருவாரு. இப்படி அவங்க இந்த அருளாளர்கள் உண்மையான அருளாளர்களா இருந்தா எந்த தெய்வத்தையுமே குறைச்சு பேச மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து அவங்க ஃபாலோ பண்றது, நான் கான்ட்ரவர்சியா பேசிட்டா இன்னைக்கு என் வீடியோ போகும், அதாவது இன்னைக்கு பொழப்பு ஓட்டுனா போதும்னு நினைக்கிறவங்க இவங்கெல்லாம். பேசுனவங்க எல்லாம் என்ன கதிக்கு ஆளாயிருக்காங்கன்னு அவங்க மனசாட்சியை தொட்டு பார்க்க சொல்லுங்க தெரியும்.
வாராகி அம்பாள் போன வருஷம் எங்கள் விமர்சிக்கப்பட்டா, விமர்சிக்க விமர்சிச்சவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றத மட்டும் பாத்துக்கோங்க. உள்ளுக்குள்ள என்ன மாதிரி வாழ்க்கை, வெளியில வேணா டாம்பிகமா இருந்துக்கலாம், பெருசா தெரியலாம், உண்மையாவே மனசாட்சி அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும் இந்த தெய்வம் எப்பேற்பட்ட தெய்வம். அம்மா நீ என்னவா பாக்குறீங்களோ அதுதாம்மா. நம்ம ஒரு இடத்த கிராஸ் பண்ணும்போது மனுஷன் மனசு என்ன நினைக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல ஏன் அங்க தெய்வம் இருக்காதா, பேயதான் நம்ம நினைப்போம். அது மாதிரி எந்த கண் கொண்டு நீ இந்த உலகத்தை பாக்குறியோ அதே மாதிரிதான் இந்த க இந்த உலகம் வந்து தெரியும். இதுக்கு வந்து இதுல மகாபாரதத்துல ஒரு கதை உண்டுமா. நீ போய் உலகத்துல உள்ள மக்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு வாங்கன்னு கர்ணனையும் துரியோதனனையும் அனுப்புறாங்க. துரியோதனன் போய் பார்த்துட்டு வந்து சொல்றான், இந்த உலகம் ரொம்ப மோசம், ஒருத்தர் ஒருத்தர் போட்டு தள்ளுறதுக்கு தான் பாக்குறாங்க அப்படின்னுட்டு. அதே இது கர்ணன் வர்றான், இந்த உலகம் கருணையோட இருக்கு, நிறைய இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பாடு கொடுத்து நல்லா பாத்துக்கிறாங்கன்றத சொல்றான். சோ நீங்க பாக்குற பார்வையில தான் இருக்கு. எங்களை பொறுத்த மட்டும் எங்க தெய்வம் எங்க அம்மா எனக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கை கொடுத்துட்டா அதனால நீங்க இவ்வளவு கும்பிடுங்கன்னு நாங்க யாரையுமே சொல்றது இல்ல. இப்பவும் சொல்றோம், ஒவ்வொரு சோலுக்கும் ஒவ்வொரு தெய்வம் தேவைப்படும். எனக்கு எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு பிடிக்காது. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை கும்பிட்டுக்கோங்க, அடுத்த தெய்வத்தை நிந்திக்காதீங்க. எந்த பெருசு அப்படின்னு அப்படி பேசுறவங்க முதல்ல ஆன்மீகவாதியே கிடையாது. என்னை கேட்டா இத போய் அத போய் இந்த தெய்வத்தை அம்மா கல்லுக்கே வந்து நீ ஒரு சந்தனம் குங்குமம் வச்சு தினமும் கும்பிட்டீங்க அப்படின்னா அந்த கல்லுக்கு உயிர் வரும், அங்க சக்தி வரும், அது நம்மளை காப்பாத்தும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த தெய்வத்தை நீங்க இப்படி கும்பிட்டுட்டா அப்படி கும்பிட்டுட்டா கிடையவே கிடையாது. இந்த பிரபஞ்சம் வந்து நீங்க எதை நோக்கி எந்த மனசோட அந்த தெய்வத்தை நெருங்குறீங்களோ அந்த சக்தியை கொடுக்கும். வார்த்தைகள்ல கூட கவனமா இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். எதை நீங்க வந்து அழுத்தி அழுத்தி உச்சரிக்கிறீங்களோ அது உங்க வாழ்க்கையில அடுத்து அடுத்து நடந்துகிட்டே இருக்கும். சோ வார்த்தைகள்லையும் நம்மளுடைய எண்ணங்கள்லையும் நம்மளுடைய எண்ணத்தை அடுத்தவங்களுக்கு திணிக்கிறதுல இருக்கிற இந்த இப்ப சமீபமா பார்த்தேன் ஒரு பதிவு, ஒரு அம்மா பேசியிருக்காங்க, அவங்க ஜோதிடரா. ஆனா அந்த அம்மாவோட பதிவை கேட்டா இவங்க நாத்திகரை விட கேவலமா இருக்காங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இது எப்படி அம்மா வா. முதல்ல ஒரே ஒரு விஷயம், எந்த ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னாலும் அவங்க ரகசியமா வாராகிய கும்பிடுறவங்களா இருப்பாங்க. வாக்கு வன்மையை தரக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது வாராகி தான். அதை அதை தவிர்த்து வேற தெய்வமே இல்லை. வாக்குல உட்கார்ந்து சொல்லணும் அப்படின்னா அது வாராகியாலதான் முடியும். இவங்க இவ்வளவு அவ்வளத்தையும் நீ அனுபவிச்சுட்ட அப்ப எப்படி நீ உண்மையான ஜோதிடரா இருப்ப? அது மாதிரி ரொம்ப ஈஸியா பேசுறாங்கம்மா. எனக்கு ஒரே ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, நாங்க கடை வச்சிருக்கோன்றதுக்காக இந்த வாராகியை கும்பிடக்கூடாதா, அல்லது நாங்க வாராகி கும்பிடுறதுனால கடை வைக்க கூடாதான்னு எங்களுக்கு தெரியல.
அம்மா, பூ விற்கிறவனுக்கு பூ கட்டி விற்கிறது வந்து அவனுடைய வியாபாரம், அது அவனுக்கு தொழில். அந்த தொழில் அவ்வளவு புனிதமான தொழில், அதை தெய்வத்தை போய் சேர்க்கக்கூடிய தொழில். அத மாதிரி அம்பா நெ- நெசவு நெய்கிறவனுக்கு, பட்டு சேலை நெய்கிறவனுக்கு அதுதான் தொழில். அதை வந்து அவன் வந்து நெஞ்சு கொடுக்கறது. அது மாதிரி பாட்டு எழுதுறவங்க அம்பாள் மேலேயோ சுவாமி மேலேயோ பாட்டு ஆள் எடுத்து கொடுக்குறாங்கன்னா அதுக்கும் அவங்களுடைய கருணை இருந்தாதான் நடக்கும். அது மாதிரி பேசுறோம், தெய்வத்தை பத்தி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அது உங்களுடைய தொழில். பாடும் பணியே பணியாய் அருள்வாயின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, எனக்கு இந்த பாடுற பணி, பாடுறதுதான் பணி. பணின்னா என்னது? அதுல இருந்து காசு கிடைக்கும், அவ்வளவுதானே. பணின்றது அதுதானே. அப்போ அதுதான் வந்து அவரும் பாடும் பணியே பணியாய் அருள்வாயின்னு கேட்டாரு. அது மாதிரி எப்படி பூ கட்டுறது, ஒரு புடவை நெஞ்சு கொடுக்கறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு ஒரு அம்பாள் கோவில்ல போய் பூஜை பண்றவங்க அவங்களும் சம்பளத்துக்கு தான் அங்க வேலை பாக்குறாங்க. அதே மாதிரி நாங்க தொழிலாதான் இத பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அதுல எங்க தெய்வத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இயற்கையாவே இந்த தெய்வங்களை எப்படியெல்லாம் கொண்டாடணும்ட்டு நாங்க ஒரு நாளும் இதை நீங்க எப்படி பண்ணுங்க. நான் நிறைய எனக்கு என்ன வருத்தம்னா, என்னைய குறை பேச முடியலன்றதுக்காக அம்பாளை பேசுறாங்க இப்பெல்லாம். மெனக்கிட்டா அந்த பொம்பளை பேசியிருக்கிறது என்ன பேசியிருக்கா, நான் பொம்பளைன்னு தான் சொல்லுவேன். அவங்கள வந்து ஒரு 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 அம்மான்னு கூட எனக்கு சொல்றதுக்கு மனசு வரல. வாராகிய போய் அவங்க வந்து படை தளபதி தானே, வாசல்ல நிக்கிறவங்க தானேன்றாங்க. இன்னைக்கு நான் என்கிட்ட வேலை பாக்குறவங்களையே நான் வந்து அவங்க இல்லைன்னா எப்படி அந்த வேலை நடக்கும்? எல்லா வேலையும் ஒரு ஓனரே பார்க்கணும்னு எந்த நியதியும் இல்லை, பார்க்கவும் முடியாது. அதுதான் உண்மை. அப்போ அத அதை ஏன் நீங்க ஏன் அவ்வளவு கொச்சப்படுத்தி பேசுறீங்க? உங்களுக்கு என் வளர்ச்சி டிஸ்டர்ப் பண்ணுதா அல்லது இந்த வாராகி டிஸ்டர்ப் பண்ணுதா? அதை மட்டும் தெளிவா இருக்கணும், அவ்வளவுதான் என்னுடைய பார்வையில சொல்றேன். பொதுவா வாராகிய பேசுறவங்க இன்னொன்னு நெகட்டிவிட்டி கூட அம்பாள் பு புகழ வளர்க்குமான்னு தெரியல. இந்த லூசு பையன் எப்படி பேசுறான் பாரு, அம்பாளை போய் இவன் உண்மையான ஆன்மீகவாதியா இருந்தா இப்படி பேசுவானா அப்படின்னு கேட்கக்கூடிய காலமும் எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் அவங்களுடைய பேச்சை கேட்கும் போது கண்டிப்பா வரும். ஏன்னா எவ்வளோ பெரிய வாழ்க்கையை கொடுத்திருந்தா இன்னைக்கு பல்லூர்லயா இருக்கட்டும், எங்க திரிசக்தி பீடமா இருக்கட்டும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்னும் கும்பாபிஷேகமே நடக்காத எங்களுடைய திரிசக்தி திரிஸ்தலமா இருக்கட்டும், மக்கள் வேன்லையும் பஸ்லையும் வந்து அந்த தண்ணி ஊத்தும் போது அவங்களுடைய மனசு குளிர்ந்து கிளம்பும் போதா இருக்கட்டும், ஊரெல்லாம் வாராகி கோவில். ஏன் சப்தமாதர்ல இவ்வளவு காலம் இருந்தாங்க, ஏன் இன்னைக்கு கொண்டாடுறோம்? பெரிய பெரிய கோயில் போகும்போது எனக்கு அது ஒரு வருத்தம் உண்டு, நம்ம அம்மாவுக்கு மட்டும் பூவெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம அம்மா அப்படி கிடையாது, எல்லாரையும் கொண்டாடுறவ. அதனாலதான் இங்க நாலு நவராத்திரியுமே பண்றோம். இந்த வாட்டி சிறப்பா வந்து இன்னுமே ஒரு தெய்வங்களுக்குள்ள எந்த பேதமும் இல்லை. இந்த மனுஷங்களுக்குள்ள இருக்கிற பொறாமை, போட்டி, என்னைய ஃபாலோ பண்றவங்க அடுத்தவங்களை புகழ்ந்துடக்கூடாது, இந்த எண்ணம் மட்டும்தான் தெய்வத்தையே பிரிச்சு நிந்தித்து பேச வைக்குது அப்படிங்கிறத நான் சமீப காலமா உணர்றேன்.
இந்த மாதிரி எதிர்மறையா பேசுறவங்களை தாண்டி சாதாரண மக்களுக்குமே ஆஹ் ஒரு பயம் இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய பேர் பேசுறாங்க, ஆஹ் வாராஹி அம்மனை வழிபட்டா கணவன் மனைவி பிரிஞ்சிடுறாங்க, நிறைய சோதனைகளை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்களுக்கு எந்த எதிர்மறையை பரப்பணுன்ற எண்ணம் இல்லாட்டினாலும் ஒரு பயம் இருக்கு. அதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு ஒரே ஒரு இயற்கை நியதி தாம்மா. என்னன்னா, கோவிலாவே இருந்தாலும் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அந்த கட்டட முறையுமே தாங்குது. புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு? நான் கடைசியா புரியும். இயற்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இயற்கைக்கு மாறா நம்ம நடந்துட்டு, இயற்கைக்கு மாறா கடனை வாங்கி வச்சுட்டு, புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டியும் பொண்டாட்டிக்கு தெரியாம புருஷனும் ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு, இந்த தெய்வம் கும்பிட்டதுனால எனக்கு கூட தான் எதிர்ப்பு இருந்துச்சு. நான் தான் சந்தனம் வைக்கவே எனக்கு எதிர்ப்பு இருந்துச்சுன்னு சொல்றேனே. சந்தனம் வைக்கும் போதே, ஏமா எனக்கு வந்து இந்த பச்சை கற்பூர வாசம் உன்னை பக்கத்துல வந்தாலே நீ ஏதோ சாமி மாதிரி வாசம் வர்ற, எனக்கு வந்து தயவு செஞ்சு அதெல்லாம் வைக்காத அப்படின்னு சொன்ன காலமும் உண்டு தானே. இது இது எல்லாத்தையும் தாண்டி தானே நாங்க வந்திருக்கிறோம். முதல்ல மனுஷன் சரி பார்க்க வேண்டியது தன்னைத்தானே தானே தவிர அடுத்தவங்களை இல்ல. தெய்வத்தை நிந்திக்கிறதை விட்டுட்டாலே போதுமா. நாங்க தான் திரும்ப திரும்ப சொல்றோமே, அம்பாள் அங்க வர்றான்னா உங்களுடைய கஷ்ட கஷ்டங்கள் உச்சகட்டத்துக்கு போகும். தக்கது வாழும், தகாதது வீழும், அவ்வளவுதான். இதுல நீங்க தக்கி நீங்க வந்து உங்களுக்கு தகுதியானவரா நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா உங்களால வாழ முடியும். உங்களுக்கான சுய பரிசோதனையா அதை நீங்க எடுத்துக்கணுமே தவிர, நான் கரெக்டா இருக்கேனா, நான் கரெக்டா இருந்தா எப்படி வந்து இதை வந்து போகும். இன்னொன்னு, மனுஷன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ஒருத்தர் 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 சார்ந்து இருக்கு. அதுல நம்ம நம்மளோட சுயத்தை விடாம நம்ம சுய சிந்தனையோட நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நடக்கிறோமா? ஒரு சில விஷயங்கள் நானே நான் எவ்வளவு வளர்ந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் என் கணவர் சொல்றாருன்னா அதை நான் ஏத்துக்கிட்டு தான் ஆகுறேன். இதை நான் பெண்ணிய பெண்ணியத்துக்கு வந்து எதிரெல்லாம் பேசல. குடும்பம்னு நடத்தும் போது ஏன்னா நமக்காக அவங்க ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுக்குறாங்கன்னா நம்மளும் அவங்களுக்கான ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். நான் ஸ்டஃபனா நிப்பேன், இதனால பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்றத நான் வந்து கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டேன். நம்ம சுய பரிசோதனை செஞ்சுக்கணும், நம்ம கரெக்டா இருக்கோமா அல்லது இதுல இருந்து வெளிவந்தா எப்படி இருக்க போறோம், இதெல்லாம் நீங்களே யூகிச்சு பாருங்க. இதுதான் உண்மையான ஆன்மீகமும் கூட. எந்த சாமியை கும்பிட்டாலும் நம்ம சரியா இருந்தா அந்த சாமி நம்மளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும். அது தரையில எல்லாம் விடாது, நம்மள தலையில தூக்கி வச்சு கொண்டாடும். சோ நம்ம கரெக்டா இருக்கமான்னு பார்த்துட்டு சாமியை குறை சொல்றதுக்கு வரலாம். நம்ம கரெக்டா இல்லாம சாமியை வந்து குறை பேசிக்கிட்டே இருந்தோம்னா அது சரியா வராது.
ஆஹ் நீங்க பேசும் பொழுது மேம் திரிசக்தி பீடம் பத்தி சொன்னீங்க இல்லையா? சோ கும்பாபிஷேகமே இன்னும் நடக்கல, ஆனாலும் நிறைய மக்கள் கூட்டம் அங்க வந்துட்டு போறாங்க. சோ அந்த விஷயங்கள் பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
அம்பாள் வந்து திரிசக்தி வராகி பீடம் பத்தி சொல்லணும் அப்படின்னா, எங்களுக்கு இந்த அம்பாள் இங்க இருக்கிறதுக்கு காரணம் எங்களுடைய வராக குருஜி அவங்க தான். அவங்க இங்க வந்து இந்த இடத்துல யாகம் நடத்தினப்போ அம்பாளுக்கு பிராண பிரதிஷ்டை கொடுத்து அதுக்கப்புறம் தான் அம்பாள் வந்து வழிபடுற தெய்வமா மாறினாங்க. எங்ககிட்ட இது விற்கிறதுக்காக வச்சிருந்த அம்பாள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஆஹ் அப்படி குருஜி வந்து பெரிய கோவில், அதுக்கு முன்னாடி என்னன்னா ஒரு வீடு மாதிரி சின்ன இடத்துல இருக்கு திரிஸ்தலம், திரி திரிசக்தி பீடம் அப்படிங்கிறது. இப்ப திரிஸ்தலமா அதை வந்து மாத்துறாங்க. அது வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமா, நான் எப்போதுமே சொல்லும் போது சொல்லுவேன், அது ஒரு பிருந்தாவன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப அழகா ஒரு ஒரு பெரிய இடத்துல அது மாதிரி வாராகிக்கு வந்து இதுவரைக்கும் யாரும் கட்டலை அப்படின்ற மாதிரியான எல்லா அமைப்புகளோட உள்ள போனோம்னா அப்படியே நம்மளோட எல்லாமே மறந்துரும்ன்ற மாதிரி. ஏன்னா இந்த பல் இது வந்து வேலூர் பக்கத்துல பள்ளிகொண்டால இருக்கு. பள்ளிகொண்டா அப்படிங்கிறதே ஒரு வரலாற்று, அதாவது ஆஹ் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க குருஜி ரொம்ப வருஷமா இந்த மாதிரி ஒரு பெரிய ஆலயம் அமைக்கணும் அப்படின்னு அவருக்குள்ள எண்ணம் தோன்றிக்கிட்டே இருந்தப்போ கிடைச்ச இடம். இதுக்கும் அவருடைய முன் ஜென்மத்துக்கும் அத்தனை தொடர்பு உண்டுன்னு வேற. அதெல்லாம் கே அது ஒரு பெரிய ஸ்டோரி. அவருடைய முன் ஜென்மத்துல அந்த இடத்துல வாழ்ந்ததாகவும் இது எல்லாமே சொல்லுவாரு. அது உண்மையிலேயே ஒரு பெரிய மிராக்கலான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு தனி மனிதனால, நீங்க போனீங்கன்னாலும் நீங்க அதே வார்த்தையை சொல்லுவீங்க, ஒரு தனி மனித பிறப்பு தான் அவரும், நம்மள மாதிரி ஒரு அம்மா வயித்துல பிறந்து வளர்ந்தவர் தான். அவரு எந்த இன்ஜினியர்ஸோட இதுவும் இல்லாம, எந்த ஆர்கிடெக்சரோடதும் இல்லாம அந்த கோவிலை அவ்வளவு அழகா பிரம்மாண்டமா வடிவமைச்சிருக்காரு. அதுல பதினாறு அடியில பதினாறு வகையான செல்வங்களை தரக்கூடிய மாதிரி அந்த அமைப்புல பதினாறு அடியில அம்பாள் இருப்பா. அந்த அம்பாளோட சிறப்பு என்ன அப்படின்னா, லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை இவங்க மூணு பேரோட மொத்த அம்சம்தான் இந்த வாராகி. அதுதான் திரிசக்தி அப்படின்றது. ஏன்னா இதுதான் வாராகியோட உண்மையான அந்த தோன்றிய வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே இதுதான். அன்னை காமாட்சி வந்து தவம் இருந்த கோ கால தவம் இருந்துட்டு இருக்கா. அந்த காலத்துல அவ உடம்புல அத்தனை தெய்வங்களும் அவளுடைய தவசக்தினால அத்தனை தெய்வங்களும் ஈர்க்கப்பட்டு ஒன்னா அவளுடைய உடல்ல வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு தெய்வமா உட்காருது. அதோட மொத்த சக்தியோட வெளிப்பாடுதான் இந்த வாராகி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படிப்பட்ட அது அதை குறிக்கிற மாதிரி மூன்று தெய்வங்களுக்கான ஹஸ்தம் வச்சு அங்க வந்து திரிசக்தி வாராகி பீடத்துல அம்பாள் பதினாறு அடியில காட்சி கொடுக்குறா. அந்த கோவிலோட ஒவ்வொரு அம்சமும் ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு கர்ம வினைகளை, எங்க குருஜியோட ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னோம்னா கர்ம வினைகளை அகற்றவர். இப்போ நம்ம இன்னைக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டோம், கர்மா இதுக்கு வந்து கர்மாவா தான் காரணமா இருக்கணும், போன ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணோமோ இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அதுக்கான அந்த ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் அப்படின்னு அவர்கிட்ட போனாங்கன்னா முதல்ல அந்த திருக்குறள்ல வர மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்ற மாதிரி அந்த அது எதனால வந்ததுன்ற அந்த கர்மா ரிசர்ச் பண்ணி அது மூலமா தான் அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுப்பாரு. அது சொல்யூஷன் அப்படின்னு நம்ம நினைக்கிறது என்ன நினைக்கிறோம்னா, ஏதோ பெரிய பூஜையா இருக்குமோ, ஏதோ ஒரு பெரிய வழிபாடா இருக்குமோ, அங்க போக சொல்லுவாங்களோ இங்க போக சொல்லுவாங்களோ, அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எளிய பரிகாரம் கொடுத்து அதை அவங்களே செஞ்சுக்கிற மாதிரி சொல்லி அதை வந்து செய்ய வச்சு அவங்களுடைய கர்ம வினைகளை தீர்த்து அருள்றதா. அந்த கோவிலோட சிறப்புமே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். நீங்க வேற எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அம்பாள் பதினாறு அடியில இருப்பா, அவளை சுத்தி அத்தனை வாகனத்துல அம்பாள் உட்கார்ந்துருப்பா. திரும்ப அந்த திரும்ப ஒரு அஷ்டவராகி மாதிரி எல்லா வாகனத்திலையும் அம்பாள் உட்கார்ந்து இருக்கிறது. அதுல இன்னுமே ஸ்பெஷல் என்னன்னா, நான் அதுல ஒரு வாகனம் நந்தியில அம்பாள் உட்கார்ந்துருப்பா, கையில உலக்கையும் கலப்பையும் வச்சுட்டு. என்னது நந்தி வாகனம் சிவபெருமானுக்கு தானே அப்படின்னு குருஜிட்ட கேட்டப்போ, அதுதான் விவசாயத்துக்கானது. மாடு வந்து நந்தி மாடு வந்து சிவபெருமானுக்கு மட்டும் இல்ல, காளை மாடு தானம்மா நமக்கு உழவு போடுதுன்னு. அந்த சிறுபிள்ளைத்தனமான ஒரு கொஸ்டினை கூட அடுத்த நிமிஷம் அதுக்கு பதில் சொல்லி எல்லாத்தையும் சரி பண்றது. நீங்க அங்க போனீங்கன்னாலே உங்களால அதை உணரவே முடியும், எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். உங்கள் உண்மையாவே மனசு இந்த எல்லாத்தையும் மறந்துரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான இடம்தான் அந்த திரிஸ்தலம். என்னுடைய கஷ்ட காலங்கள்லயும் சரி, மனம் ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னா அங்க போய் தான் உட்காந்துட்டு வருவேன். அந்த வேற எதுவுமே பேசலாம் வேண்டாம், யாரையும் பார்க்க வேண்டாம். அங்க போனா அதுக்காக குருஜியை பார்த்து நான் பேசியே ஆவேன் அப்படின்னு எல்லாம் இருக்க வேண்டாம். குருஜியே சொல்லிடுவாரு, நீ போய் உன்னோட எதா இருந்தாலும் அம்மாட்ட டைரக்டா பேசு. இப்படி எந்த கோவில்லையும் நீங்க செய்யறதுக்கும் உங்களுக்கு அனுமதி கிடைக்காது. நீங்களே போய் அபிஷேக நேரத்துல போனீங்கன்னா தண்ணி எடுத்து நீங்களே தண்ணி எடுத்துட்டு போய் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணலாம். இது எந்த கோவில்லையும் நம்மளுக்கு வந்து பர்மிஷன்லாம் கிடைக்காது. ஆனா அங்க கிடைக்கும், நம்மளால அதை எல்லாமே செய்ய முடியும். அம்பாள் வந்து அங்க பரிபூர்ணமா நிக்கிறா. இதுல எதுவுமே வந்து அம்பா நான் இப்ப சொல்லுவேன் இல்லையா, அந்த நான் இப்ப ஒவ்வொரு தடவையும் பேசும்போது சொல்ல நீங்களே பண்ணிக்கலாம் நீங்களே செய்யலாம்னு சொல்றேன்ல, இந்த எண்ணம் கூட எனக்கு குருஜிட்ட இருந்து வந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அங்க வேற யாரையும் கூப்பிட்டு அவர் பூஜை பண்ணல, பக்தர்கள் தான் பண்றாங்க. இந்த கும்பாபிஷேகமே அப்படிதான் நடக்க போகுது. அஹ் கும்பாபிஷேகம் வந்து ஜூலை மாதம் ஆறாம் தேதி நடக்க இருக்கு. இது வந்து ரெண்டாம் தேதியில இருந்து ஆறாம் தேதி வரைக்கும் நடக்குது. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, கும்பாபிஷேகத்தை திருவிழா மாதிரி நடத்துறாங்க. இது எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க முடியாது. கும்பாபிஷேகம் திருவிழாவா நடக்கிறது. ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னா அட் அ டைம்ல எல்லா சாமிக்கும் ஒரே நேரத்துல தீர்த்தம் த-, கலச நீர், புனித நீரை கொண்டு போய் ஊத்தி முடிப்பாங்க இல்லையா? அப்படி இல்லாம விநாயகருக்கு ஒரு நாள், அங்க சிவ சக்தி ஈஸ்வரர்னு ஒரு சிவன் இருக்காரு, அவருக்கு தனியா, இப்படி ஒவ்வொரு பீடமா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு நாளும் லட்சம் முறை நூத்தி எட்டு கலசம், நூத்தி எட்டு ஹோமகுண்டம் வச்சு நூத்தி எட்டு பேர் உட்கார்ந்து பண்ண போறாங்க. மூணு லட்சம் முறை வந்து மந்திர நாமம் ஜபிக்க இருக்கிறாங்க. அந்தந்த தெய்வங்களுக்கான நாமம் ஜபிச்சு அந்த யாகம் வளர்த்து அதுக்கப்புறம் அந்த கலச நீரை கொண்டு போய் வச்சு ஊத்தி அப்-, அ, கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. இப்படி நடத்தி கொண்டு வந்து ரெண்டாம் தேதியில இருந்து ஆறாம் தேதி தான் அங்க இருக்கக்கூடிய திரிசக்தி வராகிக்கு மிகப்பெரிய அளவுல கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இது முழுக்க முழுக்க பக்தர்கள் கையால நடக்க போகுது. இது வரலாற்று நிகழ்வுல எங்கேயுமே பார்க்காத ஒரு நிகழ்வா இருக்கும். முழுக்க முழுக்க ஆண்களும் பெண்களும் கலந்து இருந்து வாராகி அவங்களுக்கு என்ன ஒரு தகுதி வேணும், வாராகியை முழுசா நம்புறவங்களா இருக்கணும், அவ்வளவுதான். இந்த ஒரு நம்பிக்கையும் நான் முழு முழுசா அங்க உட்கார்ந்து நான் போய் யாகம் பண்ணி எல்லாமே பண்ண போறேன் அப்படின்னா முன்னாடியே அங்க பதிவும் பண்ணிக்கலாம். இந்த கும்பாபிஷேகம் நடக்கிற நாளும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, தினமுமே இப்ப அங்க அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. இந்த கும்பாபிஷேக ந-, காலத்துல மூணு நேரமும் முழுக்க முழுக்க போற நேரம் போறவங்க எல்லாருமே சாப்பிடுற மாதிரி அன்னதானமுமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இந்த நிகழ்வு இருக்கு. இதுல நிறைய பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னா கூட அஹ், வரக்கூடிய பக்தர்கள் தான் விஐபி அப்படின்னுவாரு குருஜி. அதனால யாருடைய, அஹ், போட்டோவே எதையுமே போடாம பக்தர்கள் அத்தனை பேரும் அம்பாள் முன்னாடி சமம். இத மாதிரி ஒரு புரட்சி யாருமே பண்ண முடியாது. அதை வந்து குருஜி நடத்திட்டு இருக்காங்க. வருகிற ஜூலை மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாமிக்கும் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. ஆறாம் தேதி அன்னை வாராகிக்கு நாங்க எல்லாருமே அங்க இருப்போம். வாராகி பக்தர்கள்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இந்த பிரம்மாண்டமான இது இன்னும் நம்ம காலம் மட்டும் இல்ல, அந்த அம்பாள் தான் அடிக்கல் நாட்டும் போதும் அங்க நிக்கக்கூடிய பாக்கியம் அம்மா கூப்பிட்டுக்கிட்டா. அதே மாதிரி அவ வந்து அங்க பதினெட்டு பத பதினாறு அடியில அவளை ரெண்டு கிரேன்ல தூக்கிட்டு வந்து அவளை நிலைநிறுத்தும் போதும் அங்க நிக்கக்கூடிய அந்த பாக்கியம், இத மாதிரி இப்ப கும்பாபிஷேகத்துல நிக்கக்கூடிய பாக்கியமும் அம்பாள் எங்களுக்கு கொடுக்குறா, தொடர்ந்து கொடுப்பா. அஹ் இது ஒரு பெரிய பாக்கியம். அத்தனை பேரும் வந்திருக்கணும், வரணும். வந்து அந்த அஹ் அம்பாள் அந்த கலச அவ இப்பவே சக்தியோட தான் இருக்கா. என்னைக்கு அதை ஸ்தாபிச்சாங்களோ அதுக்கு முன்னாடியே அந்த இடம் சக்தியோட இருந்ததுனாலதான் அப்படி ஒரு சக்தியும் அங்க போய் இணைஞ்சு இருக்கு அப்படின்னு நம்புறேன். அதை ஒவ்வொரு தடவை நீங்களும் போய் உணர்வீங்க. அந்த கும்பாபிஷேகத்தை மிஸ் பண்ணாம எல்லாரும் வரணும், வந்திருந்து இந்த நிகழ்வுல கலந்துக்கணும்.
ஆஹ் கும்பாபிஷேகம் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க மேம். இப்போ ஒரு கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னா மக்களும் அவங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அந்த மாதிரி மக்கள் பண்ணலாமா? இதுல உங்களுடைய பங்கு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா இதுல வந்து குருஜி எப்போதுமே வந்து நம்மளால இயன்றதை கொடுக்க சொல்லி சொல்லுவார். அவருக்கு எங்க அங்க வந்து நீங்க இதெல்லாம் பண்ணாதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மக்கள் எல்லாம் விருப்பப்பட்டு கொண்டு போய் கொடுக்கறது தான். அவருடைய ஆஹ் ஃபாலோ ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு பணி கொடுத்துருக்காங்க. எங்க நாங்க விளக்கு கடையில நாங்க அதை கேட்டோம், நாங்க என்ன பண்ணணும் குருஜின்னு கேட்டப்போ ஆஹ் அன்னதானம் தான் பெரிய சேலஞ்சா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அன்னதானத்துக்கு வந்து மளிகை ஜாமான் அரிசி ஆல்ரெடி ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க. ஒருத்தர் அதை பொறுப்பெடுத்து அது அறுநூறு மூட்டை அரிசி வந்து இறங்கி இருக்குதாம். இப்போ நீங்க மளிகை ஜாமான் இதெல்லாம், அதாவது மிளகு சீரகம், நம்ம வீட்டுல மளிகை ஜாமான்னா என்ன இருக்கு, மிளகு சீரகம் உப்பு மிளகா புளி இது எல்லாமே, இதுல என்ன கிடைச்சாலும் நீ உன்னோட சார்பா உன்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு சொல்லி வேணா நீ வாங்கி கொடுமான்னாரு. அது இங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கிறவங்க ரூபாயா அனுப்புறாங்க. அவங்களுக்கு எல்லாமே ரெசிப்டும் போட்டு வச்சிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு அந்த கும்பாபிஷேகம் முடிய விட்டு அவங்களுக்கு பிரசாதமும் அனுப்பணும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய முழு அட்ரஸ் வாங்கி என்ன கொடுக்குறாங்கன்றதும் பண்ணிட்டு இருக்கோம். கோவிலுக்குன்னு ஒரு பெரிய ட்ரஸ்ட் இருக்கு. அந்த ட்ரஸ்டோட இது இந்த வீடியோலயே அவங்களே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த ட்ரஸ்ட் மூலமாவும் நீங்க வந்து அவங்க அதுல டைரக்டாவும் நீங்க பே பண்ணலாம். ஆஹ் உங்களுடைய வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க, கலந்துக்க முடியாது, ஆனா நீங்க அந்த கோவிலுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது இவ்வளவுதான் இல்லை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க தாராளமா செய்யலாம். இங்க ஒரு சில பேர் வந்து எண்ணெய், சிறுபருப்பு, துவரம்பருப்பு என்னால முடிஞ்சதுன்னு ரெண்டு கிலோ ஒரு கிலோலாம் வாங்கி கொடுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் பெரிய சேவை தான். எப்படியோ ஒரு விதத்துல, அதாவது குருஜி திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் என்ன சொல்லுவாருன்னா, ஏது கர்மாவா இருந்தாலும், அது எந்த கர்மாவா இருந்தாலும் அன்னதானத்தால மட்டுமே அதை தீர்க்க முடியும்னு சொல்லுவாரு. சோ அப்படிப்பட்ட அன்னதானம் செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு இன்னைக்கு, அதுவும் கும்பாபிஷேகத்துல அன்னதானம், அது வந்து ஒரு பெரிய பாக்கியம். அது செய்யக்கூடியது எண்ணம் இருக்கு அப்படின்றவங்க திரிஸ்தலத்தை தொடர்பு கொண்டு அங்கேயே நீங்க அந்த அக்கௌண்ட்டுக்கே பண்ணலாம். இந்த அன்னதானத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திரிஸ்தலத்துக்குன்னே தனி ஒரு ட்ரஸ்ட் இருக்கு. அந்த ட்ரஸ்டோட கியூஆர் கோடா இருக்கட்டும், அதோட டீட்டெயில் எல்லாமே இந்த பதிவுலேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுல நீங்க பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட்டை அவங்களுக்கே அனுப்பிட்டு உங்களுடைய முழு முகவரி விபரம், அதாவது அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து பிரசாதம் வர்றதுக்கு ஒரு வசதியா இருக்கும். நீங்களும் அந்த நிகழ்வுல கலந்துக்கிறதுக்கும் உங்களுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். நீங்க இதை செஞ்சாதானா அப்படின்னு எல்லாம் கிடையவே கிடையாது. நீங்களும் கலந்துக்கலாம். நம்ம எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு அம்பாளுடைய பிரசாதம் சாப்பிடக்கூடிய பாக்கியம். உண்மையிலே அங்க நீங்க வந்தீங்கன்னா அது ஒரு குடும்பம் மாதிரி இருக்கும். திரிஸ்தலத்துல மத்தியானத்துல நான்லாம் நிறைய நாள் பூஜையில இருந்திருக்கேன். மொத்தமா இலையில போட்டு படைச்சிட்டு அஹ் குருஜி வந்து அதை பிசைஞ்சு எங்களுக்கெல்லாம் கொடுப்பாரு. அப்படி ஒரு கை வாங்குறது வந்து எனக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அவ அம்பாளுக்கு படைச்ச அந்த சாதத்தை பிசைஞ்சு எல்லாருக்கும் ஒன்னா அதை கொடுத்து, இது இது மாதிரி தினமுமே நடக்கக்கூடிய நிகழ்வு. அன்னைக்கு கும்பாபிஷேகத்துல அம்பாளுக்கு பிரசாதம் வந்து நம்மளும் நம்மளோட கைங்கரியம் அதுல இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமா செய்யலாம். ட்ரஸ்ட்டுக்கே அனுப்பலாம். மளிகை ஜாமான் எனக்கு அங்க போயெல்லாம் கொடுக்க முடியாது, என்னால வரவும் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க விளக்கடை கூட கொண்டு வந்து கொடுங்க, நாங்க கொண்டு போய் சேர்த்துடுறோம்.
ஆஹ் varahi amman தொடர்பா நிறைய விஷயங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துகிட்டீங்க. நன்றி மேம்.
சந்தோஷமா. அம்பாள் பத்தி பேச ஆரம்பிச்சா உண்மையிலே கண்ட்ரோலே இல்லாம போகும். இங்க வந்து ஆஹ் அவ அவளை பத்தி பேசுறதுக்காகவே நாங்க புறப்பெடுத்த மாதிரி ஒரு எண்ணமும், அவ அவ புகழ் பேசுறது அவ்வளவு ஒரு ஆனந்தத்தையும் உற்சாகத்தையும் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த வாராகி டிவிக்கு நன்றி.